பாலியல் ரீதியான சிந்தனைகள், சினிமாக்கள், தேவையற்ற கிரிக்கெட், தேவையற்று போகக்கூடிய விஷயங்கள், பிக் பாஸ், இது மாதிரின்னு சொல்லி ஒரு இளமை சமுதாயத்தை குறிவைத்து நாசப்படுத்தக்கூடிய அளவுக்கு, அதே போல புதிய நம் நண்பர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய சிகரெட் பழக்கங்கள், மது பழக்கங்கள், அதே போல நீங்க டிக்டாக் போன்ற இந்த மாதிரியான விஷயங்கள், இப்படி இளமை சமுதாயமே நாசப்படுத்தக்கூடிய ஏராளமான காரணிகள் இன்னைக்கு உலகத்திலே மலிந்து கிடக்கிறது. அப்போ இளமை சமுதாயத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய பயணத்தை சரியாக அமைத்துக் கொள்ளவில்லை, சரியாக அதை வடிவமைத்துக் கொள்ளவில்லை, அல்லது அவர்களுக்கு சரியாக வழிகாட்டப்படவில்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் கண்டிப்பாக அவர்கள் பயனற்ற பிள்ளைகளாக மாறிவிடுவார்கள், அல்லது பயனற்ற சமூகமாக மாறிவிடுவார்கள், நம்முடைய சமுதாயத்துக்கு தேவையற்றவர்களாக மாறிவிடுவார்கள். நம்முடைய இளமை காலத்தை சரியாக வழிநடத்த ஆள் இல்லையே என்று ஏங்கக்கூடியவர்களாக பின்னொரு நேரத்திலே வருவார்கள். அப்ப இளமையான காலத்தை சரியாக கழிக்க வேண்டும், பயணிக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. நாம் அவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஒரு அழகிய அறிவுரை சொல்லுகிறான். லுக்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அவருடைய மகனுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையே இன்னைக்கு இளமை சமுதாயத்துக்குரிய அறிவுரையாக கூட நாம எடுத்துக்கொள்ளலாம். லுக்மான் என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல மனிதர் தன்னுடைய மகனுக்கு ஏராளமான எண்ணற்ற அறிவுரையை சொல்லுகிறாங்க. அல்லாஹ்வுக்கு நீங்க இணை வைக்க கூடாது, தொழுகையை நீங்க நிலைநாட்டணும், அதே போல நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும், இது மாதிரி அவங்க வரிசையா சொல்றாங்க. யா புனைய லா துஸ்ரிக்கு பில்லா இன்ன சிற்க ல லுல்முன் அலீம். என்னுடைய அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு நீ இணை வைத்து விடாதே. சிறுக்கு செய்வது என்பது மிகவும் மோசமான அநீதியான ஒரு செயல் என்று லுக்மான் என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல மனிதர் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை ஊட்டுகிறார்கள். அப்போ நம்முடைய இளமை சமுதாயத்திற்கு பல்வேறு விதமான அறிவுரைகளை சொல்ல நாம கடமைப்பட்டிருக்கிறோம். மதுவா இருக்கட்டும், போதைகளாக இருக்கட்டும், பெண்ணியல் சிந்தனையாக இருக்கட்டும், பாலியல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது தவறான நண்பர்கள் ரீதியான பழக்கமா இருக்கட்டும், அதீதமாக மொபைல்களிலேயே மூழ்கி கிடக்கக்கூடிய பழக்கமா இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற விஷயங்களிலே இளமை சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனா அதுல முதன்மையான கடமை என்னது? அவர்களை கொள்கை ரீதியாக வார்த்தெடுக்க வேண்டும். ஏன் அப்படி கொள்கை ரீதியாக அவங்களை வார்த்தெடுக்கலன்னு சொன்னா, வழிகாட்டலன்னு சொன்னா, இன்னைக்கு என்ன செய்வார்கள்? வெவ்வேறு கொள்கை உடையவர்களாக மாறிக்கொள்வார்கள்.
அல்லாஹ்வுக்கே இணை வைக்கக்கூடிய பிள்ளைகளா கூட மாறலாம். அவர் அதை சொன்னார், இவர் இதை சொன்னாருன்னு சொல்லி தேவையற்ற விஷயங்களை யூடியூப்லயோ அல்லது முகநூல்கள்லையோ அல்லது சமூக வலைதளங்கள்லையோ பார்த்து நம்முடைய பிள்ளைகள் தேவையற்ற ஒரு கொள்கையை நோக்கி, தேவையற்ற ஒரு கருத்தை நோக்கி, இணை வைப்பை நோக்கி போய்விடவே கூடாது. அப்போ லுக்மான் என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல மனிதர் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அந்த முதல் அறிவுரை என்ன? யா புனைய லா துஸ்ரிக் பில்லா, என் அருமை மகனே, நீ அல்லாஹ்வுக்கு இணை வச்சிடாத. இணை வைக்கக்கூடிய காரியம் என்பது மிகப்பெரிய பாவமான ஒரு காரியமாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்லி காட்டுற ஒன்றை நாம் பார்க்கிறோம்.